வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்என் இன்ஃபோடெக் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஆகும், எக்ஸாக்ட் கால்குலேஷன் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, 2000த்தில் பண்ணித்தரேன், 1600ல் பண்ணித்தரேன், 1200ல் பண்ணித்தரேன். ஓகே, ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க. ஆனால் எக்ஸாக்டாக ஒரு 90% நான் இப்போ போட்டிருக்க வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எவ்வளோ வச்சுக்கிட்டு பண்ணணும் அப்படின்றது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நம்ம சேனலுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you. நம்ம வீடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் சில விஷயம் பண்ணணும், சில விஷயத்துக்கு காஸ்ட் ஆகும். அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டில் இருக்குது ப்ளூ பிரிண்ட். நீங்கள் ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் வாங்கணும். அதுக்கு ரஃபாக ஒரு 5000 ருபீஸ் ஆகும். அதுக்கப்புறம் பிளான் அப்ரூவலுக்கு நீங்கள் ஒரு 40,000 செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நான் போட்டிருக்கிறது எல்லாமே ஒரு 90%, 90 to 95% உங்களுக்கு மேட்ச் ஆகும். இபி லைன் கனெக்ஷன் வாங்குறதுக்கு ஒரு 10,000 ரூபாய் ஆகும். அடுத்து போர்வெல் கனெக்ஷன் ஒரு 200 அடிக்கு நீங்கள் ஒரு போர்வெல் பண்ணால் ஒரு 1 லேக் ஆகும். போர்வெல், பைப்பு, மோட்டரு, கேபிள் எல்லாம் சேர்த்து ஒரு 1 லேக் ஆகும். இது வந்து நீங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் பண்ண வேண்டிய விஷயங்கள். அடுத்து பில்டிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன் பள்ளம் நோண்டி, ஓகேங்க, கட்டு வேலை பண்ணுறதுக்கு ஒரு 3.5 லட்ச ரூபா கிட்ட உங்களுக்கு ஆகும். ரஃபா பேஸ்ட் அப்பான் the plan. ஓகேவா? நீங்கள் நார்மலாக ஒரு கீழே கிரவுண்டில் ஒரு 4 அடி, மேலே ஒரு 2 அடி, மொத்தம் ஒரு 6 அடிக்கு நீங்கள் ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு ஒரு 3.5 லட்ச ரூபா ஆகும். அடுத்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர், கம்பி வாங்கி கம்பி கட்டு, ஸ்டீல் ஒர்க் பண்ணுற முடிக்கிறதுக்கு 5 லேக்ஸ் ஆகும். ஸ்டீல் ஒர்க், ஸ்டீல் வாங்கி காங்கிரீட் போட் இந்த ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் நம்ம ஃபோட்டோவில் இருக்குது பாருங்களா, இந்த ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு ஒரு 5 lakhs ஆகும். அடுத்து பிரிக் ஒர்க் காஸ்ட்டு. அடுத்து பிரிக் ஒர்க் காஸ்ட்டு ஒரு 1.5 லட்ச ரூபா ஆகும். பிளாஸ்டரிங் காஸ்ட்டு ஒரு 1 lakh ஆகும். உங்களுக்கு பூசு வேலை பண்ணுறதுக்கு ஒரு 1 lakh rupees தேவைப்படும். அடுத்து செப்டிக் டேங்க். இதெல்லாம் வந்து யாருமே இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் நான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் கம்பல்சரி பண்ண வேண்டியது. நிறையா விட்டுருவாங்க. எல்லாருமே விலை கம்மியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு ஆரம்பிப்பாங்க. அப்புறம் பாதியில் ஆரம்பிக்கும் போது ஒன்று ஒன்றா ஆட் ஆகும். அப்போ உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும், நீங்கள் பண்ண முடியாது. செப்டிக் டேங்க் ஒரு 7500 லிட்டருக்கு ஒரு செப்டிக் டேங்க் கட்டுறதுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா ஆகும். அடுத்து எலக்ட்ரிக்கல் காஸ்ட்டு, ஒயரிங்க்கு, எலக்ட்ரிக்கல் சுவிட்சு எல்லாத்துக்கும் ஒரு 1,30,000 ரூபாய் ஆகும். ப்ளம்பிங் காஸ்ட்டு, ப்ளம்பிங் ஒர்க் பண்ணுறதுக்கு பாத்ரூமில் ப்ளம்பிங் ஒர்க்கு ஃபுல்லாக சானிட்ரி வேர் எல்லாமே, டாய்லெட்டு எல்லாமே எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 80,000 ரூபாய் ஆகும். ஃப்ளோரிங் காஸ்ட்டு, டைலிங்கு, தரை போட்டு டைல் போடுறதுக்கு ஒரு 1,20,000 ரூபாய் ஆகும் டோட்டல். நம்ம doors, windows, main door, window எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட ஆகும். இதில் வந்து யூபிவிசி விண்டோ இருக்குது, வுட்டு போடுவாங்க சில பேர், சில பேர் அலுமினியத்தில் போடுறாங்க, சில பேர் எஸ்எஸ்ல போடுறாங்க. அதில் வேரியேஷன் வரும். ஓகே, நான் நார்மலாக பேசிக்காக ஒரு விண்டோ, ஒரு வேங்க மரம் போட்டு ஒரு டோர் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா ஆகும். ஸ்டேர் கேஸும் எல்லாருமே எல்லா இன்ஜினியரும் சொல்ல மாட்டாங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு 40,000 ரூபாய் கிட்ட ஆகும் அடிஷ்னல். இதுவும் நீங்கள் ஹைட்டு, நீங்கள் எத்தனை அடி ஹைட்டு போட போகிறீங்க, எவ்வளோ ஃபீட்டுக்கு ஸ்டேர் கேஸ் இருக்குதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வேரியேஷன் வரும். நான் ரஃபாக போட்டிருக்கேன். வாட்டர் ப்ரூஃபிங் காஸ்ட்டு இதுவும் யாரும் ஆட் பண்ண மாட்டாங்க, நான் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் கம்பல்சரி பண்ணணும். வாட்டர் ப்ரூஃபிங்லாம் வராது உங்களுக்கு அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் 40,000 ருபீஸ் கிட்ட ஆகும். அடுத்து வெதரிங் கோர்ஸ்.
பண்ணுறதுக்கு ஒரு 50,000 ரூபாய் கிட்ட ஆகும். இதுவும் உங்களுக்கு யாரும் இன்ஜினியர் சொல்ல மாட்டாங்க, ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. இதெல்லாம் தான் அடிஷ்னல். நம்ம நினச்சிருப்போம் ஒரு 20 லட்சத்தில் பிளான் பண்ணலான்னு பார்த்தா 30 லட்சத்துக்கிட்ட ஆகும். அதெல்லாம் ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் அடிஷ்னலாக ஆட் ஆகுறதுனால ஆகும். பெயிண்டிங் காஸ்ட்டு ஒரு 1,20,000 ரூபாய் ஆகும். இது பேஸ்ட் அப்பான் நீங்கள் குவாலிட்டி யூஸ் பண்ணுறது. ஒரு லோ ரேஞ்சு அப்படின்னா இன்னும் கூட கம்மியாகலாம். நான் சொல்கிறது ஒரு மீடியம் ரேஞ்சு போட்டிருக்கேன். இதை விட ஹை ரேஞ்சும் இருக்குது, அது போட்டால் ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட ஆகும். இது உங்களுக்கு பேசிக்காக உங்களுக்கு நார்மலாக மீடியமாக ஒரு குவாலிட்டி போடுறதுக்கு இது. ஓவர் ஹெட் டேங்க்கு இதுவும் யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லோரும் பிவிசி டேங்க் வைக்கிறான், பிவிசி டேங்க் வச்சா 10,000 ரூபாயில் முடிஞ்சிடும். ஆனால் அதுக்கு பேஸ்மெண்ட் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு 50,000 ரூபாய் கிட்ட ஆகும். இது ஆர்சிசி டேங்க் கட்டுறதுக்கு உங்களுக்கு 4000 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி உள்ள டேங்க் கட்டுறதுக்கு உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா ஆகும். லேபர் காஸ்ட்டு 5 லட்ச ரூபா ஆகும். நான் முன்னால் சொன்னதெல்லாம் மெட்டீரியல் காஸ்ட்டு. இப்போ லேபர் காஸ்ட்டு வந்து ஒரு 5 lakhs ஆகும். ஃபைனலாக ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு டோட்டலாக எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2765 rupees per square feet ஆகும். இதில் ஒரு plus or minus 10% variation, 3000 ஆகலாம். நல்ல குவாலிட்டியாக போட்டிங்கன்னா, குவாலிட்டி கம்மியாக போட்டிங்கன்னா 2500 ஆகலாம். இதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. Thank you friends. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். Thanks for வாட்சிங் SN Infotech channel. Thank you.